விஸ்வாவசு வருடத்தின் நான்காவது மாதமான ஆடி மாதம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, என்னென்ன சாதகம் இருக்குது, என்னென்ன பாதகம் இருக்குது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதத்தின் முதல்ல கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். கடக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தான் ஆடி மாதம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி சூரியன் வந்து கடக ராசியில் சஞ்சரிக்கிறாரு. செவ்வாய் வந்து சிம்ம ராசியில் பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கன்னிராசிக்கு போக போறாரு. புதன் வந்து மிதுன ராசியில பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கடகராசிக்கு போக போறாரு. சுக்கிரன் வந்து ரிஷப ராசியில ஆடி மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு மிதுன ராசிக்கு போக போறாரு. குரு வந்து மிதுன ராசியிலையும் சனி வந்து மீன ராசியில வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. ராகு வந்து கும்பத்திலையும் கேது வந்து சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோட தான் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நமக்கு தொடங்குது. ஆடி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் ஐந்து வெள்ளிக்கிழமை இருக்குது. ஜூலை மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து ஜூ ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த ஆடி மாதம் இருக்குது. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுது? ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல சனி பகவான் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அதோட செவ்வாய் சனியுடைய பார்வையும் இந்த மாதம் முழுவதுமே இருக்குது. உங்க ராசிநாதன் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறதால என்ன பலன் கிடைக்க போகுது? உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனாகவும் தனாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் சனி பகவான். அவர் பலம் இழக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு மந்தமான சூழ்நிலை அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு வரலாம். கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும் எல்லா காரியத்திலையுமே. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது உடல் ஆரோக்கியத்திலையும் கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் கவனத்தை செலுத்தணும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் சில ஏமாற்றங்கள் அப்படிங்கிறத சந்திக்கலாம் மகர ராசிக்காரர்கள். தனவரவு வருவதற்கான அறிகுறிகள் இருந்தாலும் அதில் தாமதம் அப்படிங்கிறது வரும். வருவது போல் இன்னைக்கு தர்றேன் உங்களுக்கு பணம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ஆனால் வராது, இன்னொரு பத்து நாள் ஆகும். அப்படி ஒரு இழுபறியான நிலை தான் இந்த மாதத்தில் இருக்கும். அப்போ குடும்பத்தில் குழப்பம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகள் மீண்டும் உங்களுக்கு தலை தூக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அப்படிங்கிறது குறையலாம். திருமணம் சர தொடர்பாக என்ன முயற்சி எடுத்தாலும் ஒரு சில தடைகள் அப்படிங்கிறது இருக்கும். குறிப்பாக கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறதால வாக்கு கொடுக்கறதுக்கு முன் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுறது தான் நல்லது. மகர ராசிக்காரர்கள் உடலளவிலையும் மனதளவிலையும் தெளிவில்லாத சூழல் அப்படிங்கிறது இருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. அப்போ நினைச்சதை நினைச்சபடி செய்ய முடியாது. இன்னைக்கு இந்த காரியத்தை முடிக்கணும், இந்த செயலில் ஈடுபட்டு அப்படின்னு நினச்சிருப்பீங்க, இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு, ஆனால் முடிக்க முடியாமல் போகலாம். உறவினர்களுக்குள்ள பகை அப்படிங்கிறது உருவாகும். அதனால தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருங்க. மற்றவர்களுடைய விஷயத்துல தலையிடுவதை இந்த ஆடி மாதம் முழுவதுமே தவிர்த்துக்கிறது நல்லது.
குல தெய்வ வழிபாடோ இஷ்ட தெய்வ வழிபாடோ உங்களுக்கு வந்து அதிக அளவு மன நிம்மதியை கொடுக்கும் இந்த ஆடி மாதத்தில். ஆடி மாதம் பத்தாம் தேதி மிதுன ராசிக்கு சுக்கிரன் போகிறாரு. ஐந்தாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு வரும்பொழுது வேலையில் இப்போ இருக்கிற பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். புது பிரச்சனை உருவாகாமல் நீங்கள் பார்த்துக்கிறது தான் நல்லது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் உயரதிகாரிகளுடைய ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்கும். வாங்கிய கடனை கொடுத்து மகிழக்கூடிய காலகட்டம் இந்த ஆடி மாதம். எதிரிகளுடைய பலம் அப்படிங்கிறது மேலோங்கி இருக்கும். பகைவர்கள் அதிகமாக உருவாகக்கூடிய காலகட்டம். அப்போ எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யணும். மற்றவங்களுக்கு வாங்கி கொடுத்த பணத்தால் பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதால கொஞ்சம் பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டிய மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது இருக்குது. கூட்டுத்தொழில் இருக்கிறவங்களாம் பழைய பங்குதாரர்களை விலக்கிட்டு புதிய பங்குதாரர்களை சேர்த்துக்கலாமா, இல்லை நம்மளே தனித்து செய்யலாமா அப்படின்னு முயற்சி செய்யுவீங்க. இழுபறியாக இருந்த வழக்குகள்லாம் கொஞ்சம் தடைகள் அப்படிங்கிறத வரதா செய்யும் இந்த ஆடி மாதத்தில். ஆடி மாதம் பதிமூணாம் தேதி கன்னிராசிக்கு செவ்வாய் போகிறாரு. செவ்வாய் அப்படிங்கிறவர் நாலாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் அதிபதி. அவர் ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கிறது ஓரளவு நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். செவ்வாயால் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பலம் பெற்று சஞ்சரிக்கிறதால குடும்பத்துக்குள்ள ஒரு ஒரு சில நல்ல செய்தி அப்படிங்கிறது கிடைக்கும். தொழிலில் ஏற்பட்ட மந்த நிலை அப்படிங்கிறது மாறும். இந்த ஒரு சில மாதமாக தொழிலில் ஓரளவு சுமாராக தான் நடந்துக்கிட்டு இருக்கும். நஷ்டமும் இல்லாமல் லாபமும் இல்லாமல் அப்படியே சமநிலையாக ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த நிலை அப்படிங்கிறது ஓரளவு மாறும் இந்த மாதத்தில். ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி கடக ராசிக்கு புதன் போகிறாரு. புதன் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதி. சப்தமஸ்தானத்தில் புதன் இருக்கும் பொழுது வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உண்டு. வெளிநாட்டுக்கு நீங்கள் போகலாம், இல்லை வெளிநாட்டில் இருக்கிறவங்க தாய்நாடு திரும்பலாம். நல்ல தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கெல்லாம் வேலை கிடைச்சி அவர்கள் மூலியமாக வருமானம் வரக்கூடிய காலகட்டம். தந்தை மகன் உறவுல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும். புதனும் சூரியனும் இணைஞ்சு சஞ்சரிக்கிறதால புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது இருக்கு. குழந்தைகளுடைய கல்விக்காக என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த முயற்சியில வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். அவர்களுடைய கல்விக்காக காலேஜுக்காகவோ இல்லை வேலைக்காகவோ என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அவர்களுடைய முயற்சியில வெற்றி உண்டு. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நீங்கள் நினைச்சது ஒன்றும் நடந்தது ஒன்றுமா இருக்கும். மேலிடத்துல உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது இருந்தாலும் மற்றவர்களுடைய மறைமுக எதிரிகள் அப்படிங்கிறது அதிகமாக இருப்பாங்க. போட்டிகளை நீங்கள் அதிகம் எதிர்கொள்ளக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இருக்குது இந்த மாதத்தில்.
பெண்களுக்கெல்லாம் ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது குடும்பத்துக்குள்ளே இருக்கும். வரவும் செலவும் இந்த மாதம் சமமாக தான் இருக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட மகர ராசிக்காரர்களுக்கு வரும். கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும் இந்த ஆடி மாதத்தில். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், சின்ன சின்ன மனஸ்தாபங்கள்லாம் அதிகமாக வரும். காதலன்லாம் காதலிக்காக காதலி கேட்ட பொருளை கடன் வாங்கியாவது வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ கவனமாக இருக்கணும். தகுதிக்கு மீறி கடன் அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னா அங்கே பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் சிக்கனத்தை கடைபிடிக்கணும் மகர ராசிக்காரர்கள். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து உங்களுடைய முயற்சிகள் அனைத்தையுமே வீணாக்க செய்வார். அப்போ வேலை மாற்றம் செய்யும் பொழுது கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். அடுத்த வேலையை தேடிக்கிட்டு தான் இந்த வேலையை விடணும். தொழில் வியாபாரத்துலலாம் சுணக்கமான நிலை அப்படிங்கிறது இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறி செல்றதுக்கு பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்கணும். மாணவர்கள்லாம் கல்வியில் கவனம் அப்படிங்கிறத செலுத்தணும். மற்ற பொழுதுபோக்கு அம்சங்களில் உங்களுடைய கவனத்தை செலுத்துவதை தவிர்த்துக்குங்க. அறுபது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் குடும்பத்துக்குள்ள பேரன் பேத்திகளால் மகிழ்ச்சி அப்படிங்கிறது உண்டு. சொந்த வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்குது. அதற்குண்டான வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும் உங்களுக்கு. இந்த ஆடி மாதத்தில் ஓரளவு வெற்றி, ஓரளவு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும் மகர ராசிக்காரர்கள். இந்த மாதம் முழுவதுமே அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளியுங்க. பத்து பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க. முடியும் பொழுது குலதெய்வத்தை போய் இந்த ஆடி மாதத்தில் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. மகர ராசிக்காரர்கள் இந்த ஆடி மாதம் எச்சரிக்கையாகவும் கவனத்தோடு இருக்க வேண்டிய மாதம்.